10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பிரதமர் மோடி அரசுமுறை பயணமாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் 6வது பெரிய பொருளாதார நாடான போலந்திற்கு சென்றுள்ளார். அந்நாட்டு பிரதமர் டொனால்டு டஸ்கை சந்தித்து இருதரப்பு உறவுகள் மற்றும் நடந்து வரும் ரஷ்ய உக்ரைன் போர் குறித்து விவாதித்துள்ளனர். பேச்சுவார்த்தைக்கு பிறகு கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் பேசிய பிரதமர் மோடி, உக்ரைன் மற்றும் கிழக்கு ஆசியாவில் நடந்து வரும் போர்கள் கவலை அளிக்கின்றன. அணு ஆயுதங்களை வைத்து அச்சுறுத்தல் செய்வது மற்றும் பயன்படுத்த முயல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்பாவி மக்கள் கொல்லப்படுவது மனித இனத்திற்கு ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய சவால். உக்ரைனில் நடக்கும் போரால் உலக உணவு மற்றும் ஆற்றல் பாதுகாப்பு பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. சுமூகமான பேச்சுவார்த்தை மூலமே தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் என்றும் போர்க்களத்தில் அல்ல என கூறியுள்ளார். உக்ரைன் மோதலை விரைவாக முடிவுக்கு கொண்டு வருவதில் இந்தியா முக்கிய பங்கு வகிக்க முடியும் என போலந்து பிரதமர் டொனால்டு டஸ்க் தெரிவித்தார். போதுமான பயிற்சி இல்லாத விமான பணியாளர்களை கொண்டு விமானங்களை இயக்கியதால் ஏர் இந்தியா நிறுவனத்திற்கு சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் அபராதம் விதித்துள்ளது. சமீப காலங்களில் ஏர் இந்தியா நிறுவனத்திற்கு ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்ந்து பிரச்சினை வந்த வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில் சில நாட்களுக்கு முன்பு லண்டனில் உள்ள ஒரு ஹோட்டல் அறையில் ஏர் இந்தியாவில் பணியாற்றும் பெண் ஊழியர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. நேற்று மும்பையில் இருந்து 135 பயணிகளுடன் திருவனந்தபுரம் வந்த ஏர் இந்தியா விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. பதறிப்போன அதிகாரிகள் திருவனந்தபுரத்தில் விமானத்தை பத்திரமாக தரையிறக்கி பயணிகளை வெளியேற்றிய பின் நடந்த சோதனையில் அது புரளி என தெரியவந்தது. இந்நிலையில் ஏர் இந்தியா நிறுவனம் கடந்த ஜூலை மாதம் போதுமான பயிற்சி மற்றும் அனுபவம் இல்லாத பணியாளர்களை பணியில் அமர்த்தி விமானங்களை இயக்கியதாக குற்றச்சாட்டு எழுந்ததை அடுத்து தற்போது விமான போக்குவரத்து இயக்குநரகம் ஏர் இந்தியா நிறுவனத்திற்கு 90 லட்சம் ரூபாயும், ஏர் இந்தியாவின் இயக்குநருக்கு 6 லட்சம் ரூபாயும், பயிற்சி இயக்குநருக்கு 3 லட்சம் ரூபாயும் மொத்தமாக 99 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆட்சியர் முகாம் அலுவலகம் முன்பு மத மாற்றத்தில் ஈடுபட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யக்கோரி இந்து முன்னணி அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் முகாம் அலுவலகம் முன்பு 2 ஆண்கள் மற்றும் ஒரு பெண் உள்ளிட்ட 3 பேர் சாலையில் செல்வோரிடம் கிறிஸ்தவ அமைப்பின் நோட்டீஸ் மற்றும் புத்தகங்களை கொடுத்து தங்களுடைய மதத்தில் சேர வலியுறுத்தி மதப்பிரச்சாரம் செய்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த இந்து முன்னணி அமைப்பினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் மத பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பெண் தப்பிச் சென்றார். இதையடுத்து போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தகவலறிந்து வந்த போலீசார் மத மாற்றத்தில் ஈடுபட்டவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கூறி இந்து முன்னணி அமைப்பினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்யப்படும் என்று உறுதியளித்த பிறகே சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டு போக்குவரத்து சீரானது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. திருத்தணி அரசு பொது மருத்துவமனையில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பற்றாக்குறையால் உள்நோயாளிகளாக உள்ள ஆண்கள் பிரிவில் ஒரு தூய்மை பணியாளர் நோயாளிகளுக்கு குளுக்கோஸ் ஏற்றிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் தலைமை அரசு பொது மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் தினமும் ஆயிரக்கணக்கான புற நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் உள் நோயாளிகளாக 400க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இங்கு இரவு நேரத்தில் வருபவர்களுக்கு சிகிச்சை கொடுக்க போதிய மருத்துவர்கள் இல்லை என்றும் இதனால் நோயாளிகள் பெரும் அவதிக்கு ஆளாகி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக தூய்மை பணியாளராக மருத்துவமனையில் வேலை பார்ப்பவர்கள் இரவு நேரத்தில் ஆண்கள் அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளிக்கு ஊசி போட்டு குளுக்கோஸ் ஏற்றி சிகிச்சை கொடுத்து வருகின்றனர். இவ்வாறு ஒரு தூய்மை பணியாளர் குளுக்கோஸ் ஏற்றிய வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் திருத்தணி அரசு மருத்துவமனையில் உள்நோயாளிகளாக இருப்பவர்கள் அச்சத்தில் உள்ளனர். இதேபோல தமிழக அரசின் பல மருத்துவமனைகளில் நிலைமை இருப்பதாக செய்திகள் வருவதால் நோயாளிகள் அச்சத்தில் உள்ளனர். 15 ஆண்டுகளுக்கு பிறகு நிலவின் மேற்பரப்பில் ஒரு இந்தியர் தரையிறங்குவார் என்று மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். தேசிய விண்வெளி தினத்தை முன்னிட்டு டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை மற்றும் புவி அறிவியல் துறை இணை அமைச்சர் ஜிதேந்திர சிங், விண்வெளி ஆய்வில் இந்தியா குறிப்பிடத்தக்க சாதனைகளை படைத்துள்ளது. சரியாக ஓராண்டிற்கு முன் இந்தியாவின் சந்திரயான் 3 விண்கலம் சந்திரனின் தென் துருவத்தில் இறங்கி உலகையே வியப்பில் ஆழ்த்தியது. அதோடு இந்த வரலாற்று நிகழ்வு விண்வெளி ஆய்வில் இந்தியாவை முன்னணி நாடாக நிலைநிறுத்தியது. இந்த நிகழ்வை அடுத்தே ஆகஸ்ட் 23ஆம் தேதியை தேசிய விண்வெளி தினமாக பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஆண்டு அறிவித்தார். மேலும் சந்திரயான் 3 தரையிறங்கிய தளத்திற்கு சிவசக்தி பாயிண்ட் என்று பெயரிடப்பட்டது என்றும் கூறினார். அதன்படி நடைபெறும் இந்த முதலாம் ஆண்டு கொண்டாட்டத்தின் கருப்பொருளாக நிலவை தொடும்போது வாழ்க்கையை தொடுதல், இந்தியாவின் விண்வெளி சகாப்தம் என்பதாக அறிவிக்கப்பட்டது. சந்திரயான் 3 நிலவின் தென் துருவத்தில் பத்திரமாக இறங்குவதற்காக கடினமாக உழைத்தவர்கள் நமது விஞ்ஞானிகள். கடந்த 60 வருடங்களாக போதுமான வளங்கள் இன்றி இந்தியாவின் விண்வெளித்துறை இயங்கி வந்தது. அந்த நிதி சிக்கலில் இருந்து விண்வெளித்துறையை விடுவிக்கும் புரட்சிகரமான முடிவை பிரதமர் நரேந்திர மோடி எடுத்ததன் காரணமாக விண்வெளித்துறையில் 3-4 ஆண்டுகளில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் எண்ணிக்கை 300ஆக உயர்ந்தது. வளப்பற்றாக்குறையை நிவர்த்தி செய்த விதம் அதன் விளைவுதான் இன்று உலக நாடுகளிலேயே இந்தியா விண்வெளித்துறையில் முதலிடம் வகிக்கிறது. அடுத்த ஆண்டு மிகவும் முக்கியமான ஆண்டு. ககன்யான் மிஷன் என்றாலே 2025ஆம் ஆண்டு நினைவில் நிற்கும். தற்போதைய திட்டத்தின்படி 2035ஆம் ஆண்டு விண்வெளியில் இந்தியா தனது சொந்த விண்வெளி நிலையத்தை அமைக்கும். 2040இல் ஓர் இந்தியர் நிலவில் தரையிறங்குவார் என அவர் தெரிவித்தார்.
தன் மீது தொடரப்பட்டுள்ள அனைத்து வழக்குகளையும் எதிர்த்து யூடியூபர் சங்கர் தொடர்ந்த வழக்கில் தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை எழுப்பியுள்ளது. பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக யூடியூபர் சங்கரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் குறித்து பொதுமக்கள் மத்தியில் வதந்தி பரப்பி தமிழக அரசுக்கு எதிராக போராட தூண்டியதாக சங்கரை குண்டர் தடுப்புச் சட்டத்தில் சிறையில் அடைத்து சென்னை மாநகர காவல் ஆணையர் உத்தரவிட்டார். சங்கர் மீதான குண்டர் தடுப்புச் சட்ட உத்தரவை ரத்து செய்யக்கோரி அவரது தாய் கமலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் சங்கர் மீதான குண்டர் தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்து உத்தரவிட்டது. இதையடுத்து ஆகஸ்ட் 12ஆம் தேதி தேனி காவல் கண்காணிப்பாளர் சிவபிரசாத் பரிந்துரையின் பேரில் மாவட்ட ஆட்சியர் RV Sajeevana Shankar மீது மீண்டும் குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட்டார். இந்நிலையில் தனது மகன் மீதான குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து செய்யக்கோரி சங்கரின் தாய் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணை தலைமை நீதிபதி DY Chandrachud அமர்வில் நடந்து வருகிறது. மேலும் சங்கர் தன் மீது போடப்பட்டுள்ள 16 வழக்குகளையும் எதிர்த்து தொடர்ந்துள்ள மனு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JB Pardiwala, Manoj Mishra ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் ஏற்கனவே இந்த விவகாரம் வியாழக்கிழமை விசாரிக்கப்பட்டதா என்று கேள்வி எழுப்பினர். தமிழக அரசு தரப்பில் அது வேறு வழக்கு, இது வேறு வழக்கு என்று பதில் கூறப்பட்டது. பின்னர் நீதிபதிகள் இந்த நபர் மீது தான் தொடர்ச்சியாக வழக்கு போடுகிறீர்களா? ஒரு வழக்கில் சிறையில் இருந்து வந்தாலும் மீண்டும் வேறு வழக்கு போட்டு அவரை சிறைக்கு அனுப்புகிறீர்களா? ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள் என்று தமிழக அரசு தரப்பிடம் சரமாரியாக கேள்விகளை எழுப்பினர். அப்போது தமிழக அரசு தரப்பில் சங்கர் செய்துள்ள குற்றங்களை முதலில் நீதிமன்றம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், அதன் பின்னர் இந்த விவகாரத்தில் கருத்து தெரிவிக்க வேண்டும் என்று கூறப்பட்டது. மேலும் குண்டா சட்டத்தை எதிர்த்து தொடர்ந்த வழக்கோடு இந்த வழக்கை இணைக்கக்கூடாது எனவும் கோரிக்கை விடப்பட்டது. இதையடுத்து நீதிபதிகள் அனைத்து விவரங்களையும் ஆகஸ்ட் 27ஆம் தேதி விசாரிப்பதாகவும் இந்த மனுவை தனியாகவே விசாரிப்பதாகவும் கூறி வழக்கை ஒத்திவைத்தனர். மத்திய அரசு நிர்வாகத்தை மேம்படுத்த லேட்ரல் என்ட்ரி மூலம் 45 அதிகாரிகளுக்கு அழைப்பு விடுத்திருந்தது. இதற்கு இந்தி கூட்டணி கட்சிகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தன. இந்தி கூட்டணி கட்சிகள் மட்டுமல்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியான லோக் ஜனசக்தி மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்தன. இதையடுத்து மத்திய அரசு லேட்ரல் என்ட்ரி முடிவில் இருந்து பின்வாங்கியது. இந்த முடிவு தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து கூட்டணி கட்சிகளிடம் போலந்து மற்றும் உக்ரைன் நாட்டில் இருந்து பிரதமர் மோடி வந்த பிறகு விவாதிக்க பாஜக முடிவெடுத்துள்ளது. லேட்ரல் என்ட்ரியில் இட ஒதுக்கீட்டை அமல்படுத்துவது குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என தெரியவந்துள்ளது. இதுகுறித்து பாஜக தலைவர் ஒருவர் கூறுகையில், 3 மாநில தேர்தல்கள் நெருங்கி வரும் நிலையில் எதிர்க்கட்சிகள் இடஒதுக்கீடுக்கு எதிரான கட்சி பாஜக என மக்களிடம் கொண்டு செல்ல திட்டமிடுகின்றன. எனவேதான் லேட்ரல் என்ட்ரி முடிவை அரசு திரும்ப பெற்றது. பிரதமர் மோடியின் பிறந்த நாளான செப்டம்பர் 17 SC, ST மற்றும் OBC சமூகத்தைச் சேர்ந்த தகுதியான வல்லுநர்களுக்கு மறுபடியும் லேட்ரல் என்ட்ரி புதிதாக அழைப்பு விடுக்கப்படும் என பாஜக மூத்த நிர்வாகி தெரிவித்துள்ளார்.
கிராமம் என்றால் இப்படித்தான் இருக்கும் என சினிமாவில் காண்பிப்பதற்கும் உண்மைக்கும் உள்ள வேறுபாடு ஒவ்வொருவரின் சிந்தனைக்கும் ஏற்ப மாறுபடும். ஆனால் ஆசிய கண்டத்தில் பணக்கார கிராமமாக திகழும் பகுதி இந்தியாவில் உள்ளது என்ற தகவல் வெளியாகி இந்தியர்கள் மட்டுமல்லாது சீனா, ஜப்பான், கொரியா போன்ற நாடுகளையும் வியப்படைய வைத்துள்ளது. ஆசியாவிலேயே பணக்கார கிராமம் இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் உள்ள பூஜ் நகரில் உள்ள மதாபார் கிராமம்தான் என ஆய்வு ஒன்றின் மூலம் தெரியவந்துள்ளது. இந்த கிராமத்தில் வசிக்கும் சுமார் 32,000 பேர் அக்கிராமத்தில் உள்ள பல்வேறு அரசு மற்றும் தனியார் வங்கிகள் என மொத்தம் 17 வங்கி கிளைகளில் 7,000 கோடி ரூபாய் அளவுக்கு டெபாசிட் செய்துள்ளனர். இந்த அளவுக்கு கிராமத்தில் உள்ள வங்கிகளில் பணம் டெபாசிட் செய்யப்படுவதற்கு முக்கிய காரணம் இங்குள்ள மக்களில் அதிகமானோர் வெளிநாடுகளில் வசிக்கின்றனர். அவர்கள் வெளிநாடுகளில் இருந்து சம்பாதித்து தங்களது கிராம வங்கியில் டெபாசிட் செய்து கொண்டிருக்கின்றனர். இக்கிராமத்தில் 20,000 வீடுகள் இருக்கிறது. அதில் 1,200 குடும்பங்கள் ஆப்பிரிக்க நாடுகளில் வசிக்கின்றனர். இக்கிராம மக்கள் அதிக அளவில் வெளிநாடுகளில் நிரந்தரமாக தங்கிவிட்டாலும் சொந்த ஊரின் மீது மிகுந்த பற்று வைத்திருக்கின்றனர். அதனால் தாங்கள் சம்பாதிக்கும் பணத்தை அவர்கள் தங்கியிருக்கும் நாடுகளில் சேமிக்காமல் தங்களது சொந்த ஊரில் உள்ள கிராம வங்கிகளில் சேமித்து வருவதாக முன்னாள் மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் தெரிவித்துள்ளார். அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒவ்வொருவரும் சராசரியாக 15 முதல் 22 லட்சம் ரூபாய் அளவுக்கு வங்கிகளில் வைப்பு தொகை வைத்திருக்கின்றனர். உலகின் பெரும் பணக்காரர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள அம்பானி, அதானி போன்ற தொழிலதிபர்களும் குஜராத்தை சேர்ந்தவர்கள்தான். மருத்துவ கல்வி நிறுவனங்களின் பட்டமளிப்பு விழாவில் இனி கருப்பு உடை அணிய வேண்டாம் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கலை, அறிவியல், பொறியியல் மற்றும் மருத்துவக் கல்லூரிகளில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாக்களில் பட்டம் பெறும் மாணவர்கள் கருப்பு நிற அங்கியும் கருப்பு நிற தொப்பியும் அணிந்து பட்டங்களை பெறுவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் மருத்துவ மாணவர்கள் பட்டமளிப்பு விழாவின் போது இனி கருப்பு நிற உடையை அணிய தேவையில்லை என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தனது கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள அனைத்து மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் மருத்துவ கல்வி நிறுவனங்களுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. பட்டமளிப்பு விழாவின் போது கருப்பு நிற உடை அணிவது ஐரோப்பிய நாடுகளில் தொடங்கிய கலாச்சாரம் எனவும் இந்த நடைமுறையானது ஆங்கிலேயர்களால் தங்கள் காலனி ஆதிக்க நாடுகளில் அறிமுகப்படுத்தப்பட்டது எனவும் சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எனவே இந்த காலனி ஆதிக்க நடைமுறையை மாற்றப்படும் நோக்கில் இனி பட்டமளிப்பு விழாவில் கருப்பு நிற உடைக்கு பதிலாக இந்திய பாரம்பரிய உடைகளை அணிந்து கொள்ளலாம் எனவும் மருத்துவ கல்வி நிறுவனங்கள் அமைந்துள்ள மாநிலத்தின் பாரம்பரியத்திற்கு ஏற்ப பட்டமளிப்பு விழாவிற்கான உடையை நிர்ணயித்துக் கொள்ளலாம் எனவும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மாலத்தீவுகள் அரசின் 3 அதிகாரிகள் பிரதமர் மோடியை இஸ்ரேலின் பொம்மை என கிண்டல் செய்தனர். அதற்கு பதிலடி தரும் வகையில் இந்தியர்கள் பாய்காட் மால்தீவ்ஸ் என்ற சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். மாலத்தீவுகள் தரவுகள் படி இந்திய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 45% குறைந்துள்ளது. கடந்த வருடம் 66,375 இருந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஏப்ரல் முதல் ஜூலை 2024 36,761 குறைந்துள்ளது. மாலத்தீவில் இந்திய சுற்றுலா பயணிகளின் பங்கு 12% இருந்தது.
6.3% பாதியாக குறைந்துள்ளது. கடந்த 3 வருடங்களில் மட்டும் சுமார் 6 லட்சம் இந்தியர்கள் மாலத்தீவுகளுக்கு சுற்றுலா சென்றுள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி மாலத்தீவுகளுக்கு சுற்றுலா செல்பவர்களை குறிவைத்து உள்நாட்டு சுற்றுலாவை ஊக்குவிக்கும் வகையில் தான் லட்சத்தீவு கடற்கரையில் எடுத்த புகைப்படங்களை பகிர்ந்திருந்தார். இதனை அடுத்து லட்சத்தீவு செல்ல இந்திய மக்கள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். அரசாங்க தரவுகள் படி லட்சத்தீவுக்கு பயணிகள் போக்குவரத்து 2 மடங்காக அதிகரித்துள்ளது. இந்த வருடம் ஏப்ரல் முதல் ஜூன் வரை மட்டும் 22,990 பேர் லட்சத்தீவுக்கு சென்றுள்ளனர். கடந்த வருடம் இதே மாதங்களில் இது 11,074 பேர் சென்றிருந்தனர். லட்சத்தீவுக்கு இயக்கப்படும் விமானங்களின் எண்ணிக்கை 31இலிருந்து இப்பொழுது 106ஆக உயர்ந்துள்ளது. இது கடந்த ஜூலை 2023 விட 3.5 மடங்கு அதிகரித்துள்ளது. இந்திய பயண முகவர்கள் கூட்டமைப்பின் துணைத் தலைவர் அனில் கல்சி கூறுகையில், தற்போது செயல்பட்டு வரும் விமான நிலையம் நவீனப்படுத்தப்பட்ட பின்னர் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 3 மடங்கு அதிகரிக்கும் என்றார்.